ஒரு கணக்கும் தெரியாமல் ஒரு மண்ணும் தெரியாமல் பத்து பதினஞ்சு பர்சன்ட் கொடு அப்படின்னா அன்புமணியே முதலமைச்சர் ஆனாலும் கொடுக்க முடியாது. அப்போ கொடுக்க முடியாததை நீங்களே முதலமைச்சர் ஆனாலும் கொடுக்க முடியாததை ஸ்டாலினை கொடு கொடுன்னா எப்படி கொடுப்பாரு? நீங்கள் வந்து அந்த வன்னிய பெருமக்களை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, அரசியல் மூலமாக கூட்டணி பேரங்கள் நடத்துகிறீங்க, கூட்டணி பேரங்கள் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறீங்க, பணத்தை சம்பாதிப்பதன் மூலமாக பதவியை சம்பாதிக்கிறீங்க, பதவியை சம்பாதிப்பதன் மூலமாக ஊழல் பண்ணுறீங்க, ஊழல் பண்ணுறதன் மூலமாக கட்சி நடத்துகிறீங்க. இதானே பண்ணுறீங்க நீங்கள். அதனால தானே நீங்கள் உங்களுடைய உங்களுடைய கிராப் இறங்கிட்டே வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நீ கூட்டணி கணக்குக்காக இன்றைக்கி வந்து இவங்க வந்து எங்களுக்கு சீட்டே வேணாம் தியாகம் பண்ணுற மாதிரி. நீங்கள் you are nobody. நீங்கள் bjp யில் இருக்கும் வரை உங்களுக்கு ஜீரோ சீட்டு தான் கிடைக்கும். வன்னியர் நலன் தான் முக்கியம்னா வன்னியர் நலத்துக்காக பாடுபட்டவர் யார்? சி என் ராமமூர்த்தியா ராமதாஸா? ராமதாஸ் வந்து பெரிய சாலை மறியல் போராட்டம் நடத்தி பத்து வன்னிய பெருமக்கள் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தவர் அவர். எடப்பாடிக்கு நிர்பயா கேஸும் தெரியாது, இந்த கேஸையும் தெரியாது. நிர்பயா என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியுமா? நிர்பயாவுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதாவது எதை அரசியல் குற்றச்சாட்டு சொல்லணும்னா எதை வேணாலும் சொல்லலாம்னு ஆயிடுச்சுன்னா அந்த குற்றச்சாட்டுக்குடைய கிரெடிபிலிட்டி இருக்காது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் Dr.Ponraj வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
பாமக tamilnadu முழுவதும் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. இந்த அரசு வந்து ஆயிரம் நாள் ஆச்சு, இதுவரைக்கும் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக எதையுமே கண்டுக்காமல் இருக்குன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. அதில் anbumaniramadoss அவர்களுடைய பேச்சு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. திமுக குறித்து நேரடியாக அட்டாக் செய்கிறாரு. வரக்கூடிய தேர்தலில் பதினஞ்சு சதவீதம் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நிபந்தனையற்ற ஆதரவு தர நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஒரு சீட்டு கூட எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து வன்னியர் நலன் தான் முக்கியமே தவிர தேர்தலுடைய சீட்டு முக்கியம் இல்லை அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு அரசியல் அரசியலாக தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த உள்ஒதுக்கீடு என்பதே வந்து ஒரு ஹம்பக், ஒரு ஏமாற்று வேலை. உள்ஒதுக்கீடு கொடுத்தால் எந்த சமுதாயத்துக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்குறாங்களோ அந்த சமுதாயம் பாதிக்கப்படும். இதுதான் வந்து அதனுடைய அண்டர்லையிங் பிரின்சிபல். உள்ஒதுக்கீடு அதிகமாக கொடுக்க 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 குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களோட வாய்ப்பு வந்து பெரிய ரோடு இருக்குது, அந்த பெரிய ரோட்டில் வந்து எல்லோரும் ஓ ஓடலாம். ஆனால் அதவே சிறு சிறுசாக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கவுண்டர் மாதிரி போட்டிங்கன்னா அப்போ அந்த வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். அப்போ உள்ஒதுக்கீடு என்பது வந்து ஒரு சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய துரோகம். உள்ஒதுக்கீடு என்பது எந்த சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்களோ, சப் கேட்டகரைசேஷனாக இருக்கட்டும் உள்ஒதுக்கீடாக இருக்கட்டும், அது யாருக்கு கொடுத்தாலும் அந்த சமுதாயம் அதனால் பலன் பெறப்போவது இல்லை. அதனால தான் எம்ஜிஆர் வந்து ஐம்பது சதவீதம் வந்து ஓபிசிக்கு வந்து ஐம்பது சதவீதம் ஆக்குனது காரணம் தான். பெரிய ரோடாக போட்டு கொடுத்தார் எம்ஜிஆர், ஐம்பது சதவீதம் கொடுத்தார். ஐம்பது சதவீதம்னா எல்லாரும் ஓடலாம். இப்போ த தகுதி உள்ளவர்கள் தான் வந்து இடஒதுக்கீடாக இருந்தால் கூட அந்த இடஒதுக்கீட்டில் பயன்பெறக்கூடிய அந்த சமூகம் Other backward class. அப்போ அந்த backward class, most backward class, S C S T இந்த சமூகங்கள் வந்து அதிகமான அளவில் இட இது இடஒதுக்கீடு இருக்கும் பொழுது தான் அந்த சமூகங்கள் அதில் பயன்பெற முடியும். அப்போ ஒரு சமூகம் வந்து சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு அப்படின்னு என்ன அர்த்தம்? சமுதாய ரீதியிலும் கல்வி ரீதியிலையும் பின்தங்கி இருக்குது. அப்போ அவர்களுக்கு அந்த வாய்ப்பை நம்ம வழங்கணும். அப்போ அந்த வாய்ப்பு வழங்கும் பொழுது அவர்களுக்கு என்ன இருக்கும்? ஒன்று, கல்வி ரீதியில் அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கும் போதும், வேலை வாய்ப்பில் அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கும் போதும் அவர்கள் வந்து சமுதாய ரீதியில் உயர்வார்கள். அப்போ அவருடைய வாழ்க்கை தரம் உயரும், அவர்களது வாய்ப்புகள் உயரும், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவர்களுக்கு வந்து படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், உயர்கல்வி படிப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும், அதுக்கு மேலே வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அவர்கள் வந்து சமூக ரீதியாக உயர்வாங்க. இதுதான் அதனுடைய அடிப்படை பிரின்சிபல். இப்போ அதில் போய் திரும்பி திரும்பி உள்ஒதுக்கீடு உள்ஒதுக்கீடுன்னு போனால், இந்த உள்ஒதுக்கீடு போகும்போது எந்த சமூகத்துக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்குறீங்களோ அந்த சமூகம் பாதிக்கப்படும்.
ஆனால் வன்னியர் நலன் வந்து பாதிக்கப்படுது, வன்னியருக்கு அதிகாரம் கிடைக்க மாட்டேங்குது, வன்னியர் நலன் தான் முக்கியம் அப்படின்னு தேர்தல் சீட்டு கூட வேண்டான்னு பாமக நிலைப்பாடு எடுக்கிறாங்களே.
இல்லை, பா வன்னியர் நலன் தான் முக்கியம்னா வன்னியர் நலத்துக்காக பாடுபட்டவர் யார்? சி என் ராமமூர்த்தியா ராமதாஸா? சி என் ராமமூர்த்தி தான் சட்ட போராட்டம் நடத்தி வன்னியர் நலனுக்காக பாடுபட்டு இந்த இடஒதுக்கீடை உறுதி செய்வதற்கு சட்ட போராட்டம் நடத்தினவர் சி என் ராமமூர்த்தி, ராமதாஸ் கிடையாது. ராமதாஸ் வந்து பெரிய சாலை மறியல் போராட்டம் நடத்தி பத்து வன்னியர்கள் வன்னிய பெருமக்கள் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தவர் அவர். அப்போ அந்த அவர்களுக்கு கூட உதவி செய்யாதவர் என்று சி என் ராமமூர்த்தி அவர்கள் ராமதாஸ் மேலே குற்றம் சுமத்துகிறார். இப்போ இதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காரு இது வரைக்கும் ரா ராமதாஸ்? அப்போ நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் இதனுடைய அண்டர்லைங் பிரின்சிபல் பாருங்கள், எப்படி மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை மட்டும் நல்லா பாருங்கள். உள்ஒதுக்கீடுன்னு கேட்குறாங்க. எதில் உள்ஒதுக்கீடு? இப்போ பதினஞ்சு சதவீத மக்கள் வன்னிய மக்கள் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்குறாங்க. பதினஞ்சு சதவீத மக்கள் இருக்காங்க, நூறு சதவீத மக்களில் பதினஞ்சு சதவீத மக்கள் வன்னியர்கள் இருக்காங்க. அப்போ அந்த பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குற கேட்குறாங்க அப்படின்னா நூறு சதவீதம் இடஒதுக்கீடு இருந்தால் மட்டும்தான் பதினஞ்சு சதவீதம் கிடைக்கும். இடஒதுக்கீடு நம்மகிட்ட எவ்வளோ இருக்குது? அறுபத்தொம்போது பர்சன்ட் தான் இருக்குது. இந்த அறுபத்தொம்போது பர்சன்ட்டில் எப்படி பத்தரை பர்சன்ட் வரும் சொல்லுங்கள்? பதினஞ்சு சதவீத மக்களுக்கு அறுபத்தொம்போது பர்சன்ட் எப்படி உள்ஒதுக்கீடு கொடுக்க முடியும்? அறுபத்தொம்போது பர்சன்ட்ன்றது வந்து ஒரு கூட்டுத்தொகையை தானே தவிர அறுபத்தொம்போது பர்சன்ட் வந்து தனித்தனியாக இருக்குது. பிசிக்கு முப்பது பர்சன்ட், எம்பிசிக்கு இருபது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், எஸ்சிக்கு வந்து பதினெட்டரை பர்சன்ட், எஸ்டிக்கு வந்து ஒரு பர்சன்ட். அப்போ அறுபத்தி ஒம்பது பர்சன்ட்டு வந்து இப்படி பிரித்து தான் இருக்குது. அப்போ உள்ஒதுக்கீடு கேட்குறது வந்து நூறு சதவீதத்தில் பதினஞ்சு சதவீத மக்கள் தொகை கொண்ட அப்படின்னு வச்சுக்கோங்க. வன்னியர்கள் நூறு சதவீதத்தில் பதினஞ்சு சத பர்சன்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பதினஞ்சு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கேட்குறாங்களே, அப்போ நூறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருந்தா தான் இருந்தால் தான் பதினஞ்சு சதவீதம் கிடைக்கும். நூறு சதவீதமே இல்லையே, இங்கே இருக்குது அறுபத்தொம்போது பர்சன்ட் தானே இருக்குது. அதே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து சரியான எனுமரேஷன் இல்லாமல், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல், குவான்டிஃபையபிள் டேட்டா கொடுக்காம இன்னும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த அறுபத்தொம்போது சதவீதத்தையே வந்து காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கே கேஸ் நடக்குது. இந்திரா சகானி கேஸ் நடக்குது கேஸ் நடக்குது. அப்போ நீங்கள் குவான்டிஃபையபிள் டேட்டா கொடுக்கணும்ல, அதுக்கு வேணும்ல, அதுக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்ல, எடுத்தால் தானே கொடுக்க முடியும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா சாதி வாரியாக பிரித்து கொடுக்குறதுக்கு பேர் இடஒதுக்கீடு இல்லை. Classes, backward classes, most backward classes, scheduled caste and scheduled tribe. Scheduled caste, scheduled tribe அரசியல் சாசன சட்டத்திலேயே அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு உரிமை கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போ இந்த ஓபிசி ஓபிசிக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தவர் எம்ஜிஆர். அப்போ ஐம்பது பர்சன்ட் ரோடை போட்டு கொடுத்தவர் எம்ஜிஆர். அதில் வந்து நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஓபிசிக்கும் எம்பிசிக்கும் நீங்கள் ஓடுற ஓட்டத்தில் கலைஞர் வந்து இருபது சதவீதம் எம்பிசின்னு கொடுத்தார். மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு நூற்றி பதினாறு ஜாதிகளை இணைச்சி அவர்களையெல்லாம் கிள மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு போட்டு அவங்கள வந்து இருபது பர்சன்ட் கொடுத்தாரு. சரிங்களா? அதுவே வந்து தவறுன்னு தான் நான் சொல்கிறேன். ஐம்பது சதவீதம் இருக்குது, ஐம்பது சதவீதம் ஃபிஃப்டி பர்சன்ட் ரோடு, பெரிய ரோடுங்க. இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ரோடு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து யாரெல்லாம் தகுதி பெற்றீர்களோ, இப்போ நீங்கள் வந்து ஓபிசியில் வந்து உங்களுக்கு சீட்டு கிடச்சா கூட மெரிட்டில், அதுலேயும் மெரிட் இருக்குல்ல, அதுலேயும் நல்ல குவாலிஃபைடு மார்க் இருந்தால் தானே நீங்கள் வந்து கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு கிடைக்கும். பாமக கேட்குது பதினஞ்சு சதவீதம் கே என்ன அர்த்தத்தில் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன அர்த்தத்தில் கேட்குறீங்க? பதினஞ்சு பர்சன்ட்டு நூறு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கா? இருக்குது, அறுபத்தொம்போது தானே இருக்குது. அறுபத்தொம்போதில் எப்படி உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் கொடுப்பாங்க? நீங்கள் எந்த கேட்டகரியில் வர்றீங்க? எந்த சப் கேட்டகரியில் வர்றீங்க? எம்பிசி கேட்டகரியில் தானே வர்றீங்க. எம்பிசி கேட்டகரி இருக்குது இருபது பர்சன்ட் தானே இருக்குது. இருபது பர்சன்டில் பதினஞ்சு சதவீத மக்கள் தொகை அப்படின்னா மூணு பர்சன்ட் தானே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எப்படி பத்தரை பர்சன்ட் கேட்பீங்க? பத்தரை பர்சன்ட் கொடுத்தது அது தப்பாக வந்து எடப்பாடி பண்ணதுனால தான் வன்னிய மக்களை ஏமாற்றியதன் காரணமாக எடப்பாடியும் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் இணைந்து வன்னிய மக்களை ஏமாற்றியதன் காரணமாக அது சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்ட்ரைக் டவுன் ஆயிடுச்சு. எப்படி கொடுக்கும் எப்படி கொடுப்பாங்க? அப்போ நீங்கள் வந்து ஐம்பது பர்சன்டில் பதினஞ்சு பர்சன்ட்னா ஏழரை பர்சன்ட் வருது. ஐம்பது பர்சன்டில் பதினஞ்சு பர்சன்ட்னா ஏழரை பர்சன்ட். நீங்கள் ஐம்பது பர்சன்டில் எப்படி கொடுப்பீங்க? You are you belong to M B C. எம்பிசிக்குரிய quota இருபது பர்சன்ட் தான் இருக்குது. இருபது பர்சன்ட் எப்படிங்க உங்களுக்கு பத்தரை பர்சன்ட்டாக பதினஞ்சு பர்சன்ட் கொடுப்பாங்க? அப்போ மிச்சம் இருக்க நூற்றி பதினாறு ஜாதி எங்கே போவாங்க?
அப்போ இந்த பிரச்சனைகள் வந்து இது ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ராப்ளம். இதுக்கு வந்து ஒரு கணக்கும் தெரியாமல் ஒரு மண்ணும் தெரியாமல் பத்து பதினஞ்சு பர்சன்ட் கூடு அப்படின்னா நூறு சதவீத இடஒதுக்கீடு இருந்தால் மட்டுமே பதினஞ்சு சதவீதம் மக்கள் தொகை கொண்ட வன்னிய மக்கள் இருந்தால் அவர்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்கும்.
இல்லை, இதே தான் இப்போ அமைச்சர் சிவசங்கரும் சொல்கிறாரு, இவங்க வந்து வன்னியர் நலம் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுறாங்க, அன்புமணி நலன் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு எம்பி சீட் கொடுத்தா கூட தன்னுடைய மகனும் கொடுக்குறாரு, ஒரு தலைவர் பதவி வந்து உடனே வயதில் குறைந்த அன்புமணி கொடுக்குறாரு, இது எப்படி வன்னியர் நலனாகும்னு அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. இன்னொரு புறம் வந்து பாமக எப்போவுமே இப்போ தேர்தல் வந்துட்டா சீட்டு நாடகம் போடுவாங்க, பெட்டி வாங்கிட்டு சீட்டு எண்ணிக்கை தான் கணக்கு பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு சீட்டே தேவையில்லை, வன்னியர் நலம் தான் முக்கியம்னு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இது இரண்டையுமே எப்படி பார்க்குறது?
இல்லை, அதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சு அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. கொடுக்க முடியாதுங்க. பதினஞ்சு பர்சன்ட் எப்படிங்க கொடுப்பாங்க? எந்த கவர்மெண்ட் இப்போ இவரே முதலமைச்சர் ஆகட்டும், அன்புமணியே முதலமைச்சர் ஆகட்டும், இவர் எப்படி கொடுப்பாரு? சட்டம் எப்படி உங்களை அனவு பண்ணும்? கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு நீங்கள் நாடகம் மாட்டுறீங்களா? அப்போ அரசியல் நாடகம் மாட்டுறீங்களா? நூறு சதவீத இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டால் ஒழிய பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து அன்புமணியே முதலமைச்சர் ஆனாலும் கொடுக்க முடியாது. அப்போ கொடுக்க முடியாததை நீங்களே முதலமைச்சர் ஆனாலும் கொடுக்க முடியாததை ஸ்டாலினை கொடுங்க கொடுன்னா எப்படி கொடுப்பாரு? நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க? யார் எடுக்கணும்? ரெண்டு பேர் மாநில மத்திய அரசு எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு சென்சஸில் எடுக்கணும். அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய சென்சஸில் எடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய bjp யில் கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்க. அப்போ நீங்கள் யாரை கேட்கணும்? bjp யை தானே கேட்கணும். bjp யை கேட்கறதுக்கு உங்களுக்கு துணிவு இல்லையா? தெம்பு இல்லையா? ஏன் modi யை கேள்வி கேட்க முடியாதா ராமதாசாலையும் இல்லை அன்புமணி ராமதாசாலையும்? சி என் ராமமூர்த்தி போராடுறாரு, ஏன் வேல்முருகன் போராடுறாரு? நீங்கள் மட்டும்தான் போராடினீங்களா வன்னிய பெருமக்கள்ல? இத்தனை வன்னிய பெருமக்களும் போராடினாங்கல்ல. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க? அவங்கெல்லாம் வந்து உண்மையான வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடுகிறார்கள். நீங்கள் வந்து அந்த வன்னிய பெருமக்களை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. அரசியல் மூலமாக கூட்டணி பேரங்கள் நடத்துகிறீங்க. கூட்டணி பேரங்கள் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறீங்க. பணத்தை சம்பாதிப்பதன் மூலமாக பதவியை சம்பாதிக்கிறீங்க. பதவியை சம்பாதிப்பதன் மூலமாக ஊழல் பண்ணுறீங்க. ஊழல் பண்ணுறதன் மூலமாக கட்சி நடத்துகிறீங்க. இதானே பண்ணுறீங்க நீங்கள். அதனால தானே நீங்கள் உங்களுடைய உங்களுடைய கிராப் இறங்கிட்டே வந்துருச்சு. pattalimakkalkatchiயினுடைய ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே உங்களால் போக முடியலையே. எப்படி போக முடியும்? அதே வன்னிய மக்கள் தானே பெருவாரியாக திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள். அதே வன்னிய மக்கள் தானே பெருவாரியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கிறார்கள். அதே வன்னிய மக்கள் தானே பெருவாரியாக மற்ற கட்சிகளுக்கு வாக்களிக்கிறாங்க. நீங்கள் வந்து எப்படி வந்து இதை குவான்டிஃபை பண்ணுவீங்க? அப்போ உங்களுடைய நலம் வன்னிய ப மக்களது நலனாக இருந்தால் நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த வேஷம் போட்டு ஏமாற்றக்கூடாது. பதினஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கு வேண்டுமென்று நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி எப்பொழுது சாத்தியம் என்றால் நூறு சதவீத இடஒதுக்கீடு இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அப்போ எல்லா அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பண்ண தவறு, வன்னிய மக்களுக்கு எதிராக இன்றைக்கு சென்றிருக்கிறது. அதற்கு உடந்தையாக இருந்த அன்புமணி ராமதாசும் அன் ராமதாஸ் அவர்களும் ரெண்டு பேரும் உடந்தையாக இருந்து இது வந்து எங்களது வெற்றி என்று அன்னைக்கு அழுதுலாம் வேட வேஷம் போட்டாங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து இன்னைக்கு கூட்டணி கணக்குக்காக இன்றைக்கி வந்து இவங்க வந்து எங்களுக்கு சீட்டே வேணாம் தியாகம் பண்ணுற மாதிரி. நீங்கள் you are nobody, நீங்கள் bjp யில் இருக்கும் வரை உங்களுக்கு ஜீரோ சீட்டு தான் கிடைக்கும். bjp கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக ஜீரோ சீட்டு தான் கிடைக்கும்.
ஸ்டாலின் பயப்படுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி கடந்த முறை பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, தென் மாவட்டங்களில் தோல்வியை தழுவினாரு. அதை கண்டு ஸ்டாலின் வந்து வன்னிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு பயப்படுறாரு அப்படின்னு அன்புமணி சொல்றாரு.
இல்லைங்க, இடஒதுக்கீடு எப்படிங்க கொடுப்பாரு ஸ்டாலின்? ஸ்டாலின் கொடுக்கறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அவருக்கு? நீங்கள் வந்து எப்படி பல தடவை கொடுப்பீங்க? பல தடவை எங்கே குவான்டிஃபைபிள் டேட்டா இருக்குது? அம்பாசங்கர் கமிஷன் கொடுத்த டேட்டா அல்லது இவர் சட்டநாதன் கொடுத்த டேட்டா எதுவுமே குவான்டிஃபைபிள் டேட்டா இல்லைல்ல. எல்லாமே எக்ஸ்ட்ராபுலேஷன் தானே பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் எடுத்த சென்சஸை வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணால் அந்த டேட்டா எப்படி ஏற்றுக்குவோம் சுப்ரீம் கோர்ட்டு? அதனால தான் சாதிவாரி கணக்கு எடுப்பு எடுக்க சொல்கிறாங்க. எல்லாமே எக்ஸ்ட்ராபுலே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி மேனிப்புலேட் பண்ண டேட்டா வச்சுக்கிட்டு தான் வன்னியர்களது எண்ணிக்கை வந்து பதினஞ்சு சதவீதம் இருக்குது என்று இவங்க சொல்கிறாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் பதினஞ்சு சதவீதம் இருக்கலாம், இருபது சதவீதம் இருக்கலாம், முப்பது சதவீதம் கூட இருக்கலாம். ஆனால் இடஒதுக்கீடு உங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் வேண்டும், மக்கள் தொகைக்கு ஏற்ப வேண்டும் என்று சொன்னால் இடஒதுக்கீடு நூறு சதவீதம் இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். இந்த நீங்கள் ஆக்சுவலாக ஒரு டேட்டா சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் ஒரு டேட்டா எடுத்து போட்டாங்க. எல்லா துறையிலையும் மெடிக்கலில், இன்ஜினியரிங்கில், வேலை வாய்ப்பில், அனைத்து துறைகள்லையும் வன்னியர்கள் பத்தரை சதவீதத்துக்கு மேலே தான் அவங்களுக்கு இடம் கிடச்சிருக்கு. ஏன் கிடச்சிருக்கு? எப்படி கிடச்சது? Because of இருபது சதவீதம் இருந்ததுனால தான், பெரிய ரோடு இருந்ததுனால தான் கிடச்சிருக்கு. பத்தரை சதவீதம் ஒதுக்கியிருந்தாங்கன்னா பத்தரைக்குள்ளே தான் அவங்களுக்கு கிடச்சிருக்கும். அப்போ அந்த பெரிய ரோடை மறுக்க வேண்டும் எங்களுக்கு, அதுக்குள்ளே உள்ஒதுக்கீடுன்னு கேட்டால் இந்த உள்ஒதுக்கீடு ராமதாஸ் கேட்பது வன்னிய மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். உள்ஒதுக்கீடு எந்த கட்சி கேட்கிறதோ, சப் கேட்டகரைசேஷன் யாருக்கு பேசுகிறாங்களோ அவர்கள் அந்த ஜாதிக்கு துரோகம் செய்கிறார்கள் என்ற அர்த்தம். இதுதான் உண்மை. யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க, இதுதான் உண்மை. இந்த உண்மையில் மக்களை ஏமாற்றுவதற்கு படிக்காத மக்களை இவர்கள் அரசியல் இவர்களது அரசியல் கணக்குகளுக்காக, இவர்கள் கூட்டணி கணக்குகளுக்காக இவர்கள் அந்த மக்களை ஜாதி தங்கள் ஜாதிய மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதுதான் உண்மையை ஒழிய இது உண்மை கிடையாது. அதனால தான் மத்திய அரசு சென்சஸில் ஓபிசி மக்களை கணக்கெடுப்பு எடுக்கணும். ஓபிசின்னு ஒரு தனி காலம் போட்டு கணக்கு எடுப்பு எடுக்கணும் ஒன்று. அது மட்டும் பத்தாது. ராமானுஜம் கமிட்டி என்னுடைய பரிந்துரையின்படி ரெண்டாயிரத்தில் உருவாக்கப்பட்ட ராமானுஜம் கமிட்டியினுடைய பரிந்துரைப்படி மாநில அரசும் சர்வே பண்ணலாம். அப்போ மத்திய அரசு எடுக்கக்கூடிய டேட்டாவும் மாநில அரசு பண்ண சர்வே பண்ண டேட்டாவும் எடுத்தால் தான் நீங்கள் எம்பிசியில் எத்தனை பேர் வர்றாங்க. ஏன்னா மா மாநில மத்திய அரசு ஓபிசி தான் எடுக்கும், மாநில அரசு தான் பிசிஆர், எம்பிசிஆர், எஸ்சிஆர், எஸ்டிஆர்னு உரு உறுதி செய்ய முடியும். மாநில அரசு தான் அந்த லிஸ்ட் இருக்குது. அப்போ மாநில அரசு சர்வே எடுத்தாகணும், மத்திய அரசு எடுக்கணும், மாநில அரசு எடுக்கணும். ஆனால் ரெண்டு வந்தால் டேட்டா வந்தால் தான் இந்த இடஒதுக்கீடு சாத்தியம். இந்த குவான்டிஃபைபிள் டேட்டாவை வந்து இந்திரா சகானி கேஸில் நம்ம கொடுக்க முடியும். கொடுத்து அறுபத்தொம்பது சதவீதத்தை காப்பாற்ற முடியும். நூறு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்களா அவங்க? கொடுத்துருவாங்களா? சி என் ராமமூர்த்தி போன்ற, திரு வேல்முருகன் போன்ற வன்னிய மக்களின் பெரியவர்கள் இவர்களுக்கு ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் பாடம் எடுக்கணும். எடுத்து தான் அவர்களிடமிருந்து இந்த வன்னிய மக்களை ம வன்னிய மக்களை வந்து அரசியல் அவர்களுக்கு அரசியலுக்கு பயன்படுத்தி அவர்களை பகடைக்காயலாக பயன்படுத்துவதை தடுத்து நிறுத்தி வன்னிய மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும்.
இப்போ anna university யில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அது புகார் கொடுத்து ஒரு மூன்று மணி நேரத்தில் காவல்துறை கைது செஞ்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஞானசேகரன் என்பவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் தொடர்ச்சியாக அவர் திமுகவை சேர்ந்தவர்னு சொல்லி நேற்று முழுவதும் சமூக வலைதளங்களில் பரவணுச்சு, திமுகவுடைய நிர்வாகி அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு அமைச்சர் ரகுபதி அதை மறுத்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது, இது வந்து திட்டமிட்டு ஒரு வதந்தியை பரப்புறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. கோவை செழியன் சொல்கிறாரு, பொள்ளாச்சி சம்பவத்தில் மாநில அரசு அந்த பாலியல் குற்றவாளிகளுக்கு துணை நின்றது, ஆனால் இப்போ அப்படி இல்லை, அந்த மாணவி புகார் கொடுத்த மூணு மணி நேரத்துலேயே நாங்கள் வந்து கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இன்னொரு புறம் anna university வாசலில் தமிழிசை போராடுறாங்க, ஜெயக்குமார் போராடுறாரு, tamilnadu டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படின்னு சொல்லி வரிசையாக எதிர்க்கட்சிகள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவதுங்க, குற்றம் யார் செய்தாலும் சரி, அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே முக்கியம் இல்லை. எந்த கட்சியை சேர்ந்தவர், எந்த ஜாதியை சேர்ந்தவர், எந்த மதத்தை சேர்ந்தவர் என்பது இங்கே முக்கியம் இல்லை. சட்டத்தின் முன்பாக குற்றவாளி குற்றவாளி தான். அந்த குற்றவாளி என்ன த என்ன தண்டனை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு என்ன தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன். உடனடியாக அரெஸ்ட் பண்ணியிருக்கு, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவன் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராக இருந்திருக்கான். அவன் பார்த்த வரைக்கும் ஹேபிச்சுவல் அஃபண்டராக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே ஒரு கேஸுக்கு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கான். கைது செய்யப்பட்டு இவன் வந்து திரும்பி அவன் வந்து அந்த இடத்துல எப்படி தொழில் பண்ணான்னு தெரியலை. அப்போ anna university க்கு உள்ளே போகணுன்னாலே நீங்கள் பெர்மிஷன் வேணும், செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்கள் எப்படி வந்து ஒரு அன்ஆத்தரைஸ்டு ஃபெலோ ஒருத்தன் வந்து கடை வச்சு நடத்துகிறவன் எப்படி வந்து வனப்பகுதிக்குள்ளே போய் காதலர்களை மிரட்டி பணம் எடுத்து வீடியோ எடுத்து அவர்கள் மூலமாக பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கியிருப்பான்? அப்போ அதுக்கு துணை நின்றது யார்? அப்போ அவன் மட்டும் குற்றவாளியாக இருக்கக்கூடாது, அதற்கு துணை நின்றவர்கள், அதற்கு ஃபெசிலிட்டேட் பண்ணவங்க அத்தனை பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டுமா இல்லையா? அது பண்ண பண்ணி ஆகணும். எனவே வந்து தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கு. திமுக உறுப்பினர் இல்லை என்பதை அவர்கள் கட்சியே விளக்கியிருக்காங்க. அதனால் வந்து யாராக இருந்தாலும் சரி, திமுக உறுப்பினராக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், குற்றவாளி வந்து குற்றவாளி தான். அவனுக்கு கட்சி பேதம் கிடையாது, மத பேதம் கிடையாது, ஜாதி பேதம் கிடையாது, எதுவும் கிடையாது. குற்றவாளியை வந்து குற்றவாளியாகத்தான் பார்க்க வேண்டுமே ஒழிய அவனை வேறு வழியாக பார்க்கக்கூடாது. ஆனால் இப்படிப்பட்ட கல்வி நிலையங்களில் இன் இன்னமும் கூடுதல் சிறப்பு கவனத்தோடு இந்த மாதிரியான மிஸ்கிரன்ஸ் வந்து உள்ளே போய் anna university யில் மட்டும் அது நடக்கிறது இல்லை, எல்லா கல்வி நிலையங்கள்லேயும் போதை மருந்து கலாச்சாரம் பரவி இருக்குது. போதை வஸ்துகள் பரவுது, ப்ரௌன் சுகரு, கஞ்சா, இந்த மாதிரி போதை துளிப்பு, இந்த மாதிரி போதை வஸ்துகள் பரவுது. அப்போ இதை வந்து கொண்டு போகிறது யார், விற்பனை செய்வது யார், இதுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய காவல்துறை யார்? இது எல்லாமே ஒரு பெரிய நெட்வொர்க்காக இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நெட்வொர்க்கை வந்து நீங்கள் தடுக்காவிட்டால் கண்டிப்பாக அது எந்த கல்வி நிலையங்கள், பள்ளி கல்வியிலிருந்து உயர்கல்வி துறை வரைக்கும் இது வந்து ஒரு சீரழிவுக்கு தான் வழிவகுக்கும்.
மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. சரியாக பதினோரு ஆண்டுகள் கழித்து நிர்பயாக்கு டெல்லியில் நடந்தது போல ஒரு துயரச் சம்பவம் இங்கே நடந்திருக்குன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறார்.
எடப்பாடிக்கு நிர்பயா கேஸும் தெரியாது, இந்த கேஸையும் தெரியாது. நிர்பயா என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியுமா? நிர்பயாவுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதாவது எதை அரசியல் குற்றச்சாட்டு சொல்லணும்னா எதை வேணாலும் சொல்லலாம்னு ஆயிடுச்சுன்னா அந்த குற்றச்சாட்டுக்குடைய கிரெடிபிலிட்டி இருக்காது. தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா பரவாயில்ல, மக்கள் போராட்டம் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ண வச்சாங்களா? இல்லை இவங்கெல்லாம் போராட்டம் பண்ண பிறகு அரெஸ்ட் பண்ணாங்களா? அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா tamilnadu tamilnadu காவல்துறை. அப்போ tamilnadu காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கு. மேல் நடவடிக்கை எடுத்து இனிமேல் இது போன்ற குற்றங்கள் நிகழாத வண்ணம் உயர்கல்வித்துறையில் அதுக்கான செக்யூரிட்டியை பீஃபப் பண்ணணும், அதுக்கான வழிமுறைகளை வந்து ஸ்ட்ரிஞ்சன் பண்ணணும். இதெல்லாம் வந்து கொண்டாடணும் வெளியே. அதுக்குரிய எங்கெல்லாம் ஓட்டம் இருக்குது, எங்கே வல்னரபிலிட்டி இருக்குது, எங்கே பிரச்சனை இருக்குது என்பதை கண்டறிந்து அதுக்குன்னு ஒரு குழு அமைத்து அந்த குழுவினுடைய பரிந்துரைகளை ஏற்று அந்த பரிந்துரைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த செக்யூரிட்டியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இன்றைக்கி வந்து சட்டம் ஒழுங்கு சீரழிவு அப்படின்னு நீங்கள் பொத்தாம் பொதுவில் சொல்லிட்டு போக முடியாது. இருக்குது பிரச்சனைகள், குற்றச்செயல்கள் நடக்கத்தான் செய்யும், எந்த ஆட்சியாக இருந்தாலும் நடக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த செயல்கள் வந்து தொடராமல் இருக்க பார்த்துக்கணும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறை அணுகும் பொழுது அவர்களுக்கு அவர்களது குரல் கேட்கணும். அவர்கள் வந்து மாவட்ட செயலாளரையோ ஒன்றிய செயலாளரையோ அமைச்சரையோ போய் பார்த்தா தான் அவங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கும்ன்ற நிலை மாறி இந்த அரசியல் கட்சிகள் குற்றச்செயல் புரிந்தவர்களுக்கு துணை நிற்கக்கூடாது என்பதை முதல்வர் உத்தரவாதம் உறுதிப்படுத்த வேண்டும். அது செய்யணும். அது இன்னும் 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 இருக்குது. திமுகவுக்கு கெட்ட பெயரே வருவதற்கு காரணமே இந்த குற்றச்செயல் புரிபவர்களுக்கு கட்சி துணையாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது. அந்த அதெல்லாம் வந்து போலீஸுக்கு காவல்துறைக்கு உரிய அதிகாரத்தை கொடுத்து நியாயத்தை நிலைநிறுத்துவதற்கு நிலைநிறுத்தக்கூடிய போலீஸுக்கு காவல்துறை அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும். இது முதல்வர் கவனத்திற்கு வர வேண்டும். முதல்வர் அதை வந்து சரியாக செயல்படுத்த வேண்டும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் வந்து நம்ம பார்க்கணும். குற்றச்செயல்கள் நடக்கும், ஆனால் அந்த நடக்கா திரும்பி அது நடக்காத வண்ணம் வந்து சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது ம தமிழக அரசினுடைய வேலை. எதிர்க்கட்சிகள் சொல்வது போல் வந்து இது ஒரு ஒரு அரசியல் படுத்துவதற்கான நேரம் அல்ல இது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.